புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் முப்பத்தி ஏழு. கிணற்றுக்குள் காசு எறிந்து முங்கி எடுக்கிற விளையாட்டில் மூச்சு முட்ட ஈடுபட்டு கடுங்காய்ச்சல் கண்டு பத்து நாள் படுக்கையில் கிடந்தான் சின்னு. காய்ச்சல் நின்ற இடத்தில் இருமல் தன் ஓட்டப்பந்தயத்தை ஆரம்பித்திருந்தது. இருமினான் இருமினான் இடைவிடாமல் இருமினான். தொண்டை கிழிய இருமினான். தூங்காமல் தூங்கவிடாமல் இருமினான். சுக்கு மிளகு திப்பிலி தூதுவளை கசாயம் மிளகாய் வெல்லம் லேகியம் நாட்டுக்கோழி நண்டுச்சாறு எதற்கும் கட்டுப்படவில்லை இருமல். சாப்பிட்டதெல்லாம் வெளியே வந்து விடுவதால் உரல் போல இருந்த பயல் உலக்கையாய் இளைத்து விட்டான். கள்ளிப்பட்டிக்கு பருத்தி வாங்க வந்த நாடார் ஒரு நல்ல மருந்து சொன்னார். நரித்தோலை சுட்டு தேன்ல குழச்சு கொடு அண்ணாச்சி, ஆயுசுக்கும் இருமல் அத்து போகும்ல. அன்றைக்கு நரித்தோல் தேட ஆரம்பித்தவர்தான். சுற்று வட்டாரமெல்லாம் திரிந்து நரித்தோல் கிடைக்குமா நரித்தோல் கிடைக்குமா என்று அலைந்து நரித்தோல் என்று வாங்கியது நாய்த்தோல் என்று கண்டு ஏமாற்றியவனை சந்தையில் ஓடவிட்டு அடித்து நரிக்குறவர் கூட்டம் தேடி சரியான நரித்தோல் வாங்கி வந்து கருகியும் கருகாமலும் சுட்டு நரித்தோல் தூளை வெற்றிலையில் வைத்து தேனை ஊற்றி குழைத்து கொடுக்க போரேன் போரேன் என்று போய்விட்டது இருமல். பள்ளிக்கூடம் பிடிக்கவில்லை, சோட்டாளிகள் சரியில்லை. சுரைக்காய் பீடியிலிருந்து அவன் சொக்கலால் பீடிக்கு தாவிவிட்டதாக வேறு தகவல். இப்படியே விட்டால் இவன் ஊர்மாடு மேய்க்கவும் ஒத்துவர மாட்டான். பெத்தது பிள்ளையா பிள்ளைப்பூச்சியா என்று பேதலித்த பேயத்தேவர் அவனை காடு கரைகளுக்கு தன்னோடு அழைத்து போக ஆயத்தமானார். புஞ்சை காடு தவிர பேயத்தேவருக்கு ஊரடி தோட்டம் ஒன்று உண்டு. இரண்டு ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மி. ஒரு கிணறு. பேயத்தேவர் பரம்பரைக்கே அச்சய பாத்திரம் அதுதான். தக்காளி, கத்தரி, மிளகாய், சர்க்கரை வள்ளி கிழங்கு இந்த நான்கும் தான் ஊரடி தோட்டத்திற்கு ஒத்துவரும் விவசாயம். சின்னுவை அங்குதான் விவசாயத்திற்கு பழக்கினார். சாமி கும்பிட்டு சகுனம் பார்த்து அவன் கையில் மண்வெட்டி கொடுத்தார். நாலு மம்பட்டிக்காரர்களோடு அவனையும் உழுத புழுதியில் கரை கட்டச் சொன்னார். மண்ணும் மம்பட்டியும் மல்லுக்கட்ட சின்னு பின்வாங்கிக் கொண்டே வந்தான். கிணற்றோரமாய் இரண்டு தென்னங்கன்று நட்டிருந்தார் பேயத்தேவர்.